மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துகள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. First Peter chapter 1 verse 15. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாவது நிருபம் முதல் அதிகாரம் 15வது வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராக இருங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர், நம்முடைய இரட்சகர் பரிசுத்தர், நம்முடைய பரிசுத்தாவியானவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்குள் இருக்கிறது. பரிசுத்தமாய் இல்லாமல் தேவனிடத்தில் நாம் பிரியமாய் இருக்க முடியாது. விசுவாசமாய் இருந்தால்தான் பரிசுத்தம் உண்டாகும். அந்த விசுவாசம் வருவதற்கு நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் ஏக்கங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட நெருக்கங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்று தினத்தில் பரிசுத்தமாய் இருக்கும் நினைக்கிறார்கள், ஆனால் உலகத்து பிரகாரமான நபர்களோட ஃபெலோஷிப் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். உங்களுக்கு ஒரு நடக்கை இருக்கிறது. அப்போ கர்த்தருடைய அன்பு நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். நான் இப்படி தான் இருப்பேன், என் வாழ்க்கையை இப்படி தான் அமைத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு. நமக்காக எந்த ஒரு காரியங்களும் நமக்கு சக்ஸஸ் வராது. ஆனால் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல. பாட்டு ஒன்று சொல்கிறோம், பரிசுத்தர் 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 ஆமென். பரிசுத்தர் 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 ஆமென். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறேன். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பாருங்க, பரிசுத்தம். நான் எப்படி வேணா இருப்பேன், அதான் பரிசுத்தம் என்பது அது பொய். வேதம் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நம்ம ப்ரேயர் பண்ணுற போது பரிசுத்தமாக இருக்கிறோம், ஜெபிக்கும் போது பரிசுத்தமாக இருக்கிறோம், துதிக்கும் போது பரிசுத்தமாக இருக்கிறோம், பாடும்போது பரிசுத்தமாக இருக்கிறோம், வேதத்தை வாசிக்கும் போது பரிசுத்தமாக இருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்தமாக இருக்கிறோம். மற்ற தினத்தில் எப்படி இருக்கிறோம்? ஜெபிக்கும் போது பரிசுத்தமாக இருக்கிறது பரிசுத்தம் அல்ல, வெளியே கடந்து போகும்போது பரிசுத்தமாக இருக்கிறோம்ல, அதுதான் பரிசுத்தம். அப்போது நாம் போகிற இடமெல்லாம் தேவனுடைய சித்தமாக இருக்கிறதா என்று சொல்லி பார்த்தோம்னா சில நேரத்தில் இருக்காது. சில நேரத்தில் அசுத்தமான காரியங்கள்லாம் இருக்கிறது. ஏன்னா அந்த பாவம் நிறைந்த உலகம், எங்கே பார்த்தாலும் பாவங்கள் கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கிறது. சிறு பிள்ளைகளோ பெரியவங்களோ. ஒரு அருமையான ஒரு சகோதரர் அவருக்கு நான் எச்சரிப்பு கொடுத்தேன். ஒரு வீட்டுக்கு பிரவேசிக்க போகும்போது, சகோதரனே, அவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக இரு, எதையும் பார்த்துடாத, அவர்கள் தப்பான சில காரியங்களை பண்ணி கொண்டிருக்காங்க அந்த மொபைலில் என்று சொல்லிட்டேன். அந்த ஓடிபி வருகிற நேரத்தில் அந்த மொபைல் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லி கேட்டப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறாப்புல. அவர்கள் தவறானதை பார்த்துருக்குறாங்கன்னு உடனே எனக்கு கால் பண்ணாங்க. எப்படி தெரியும் அங்கிள்? எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள். சிறு பிள்ளைகளையும் சாத்தான் விட்டு வைக்கவில்லை, வயதானவர்களையும் சாத்தான் விட்டு வைக்கவில்லை. சாத்தான் எப்படியாவது தனக்கு கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு எப்படியாவது ஜனங்களை பாவத்தில் விழ வைக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறான். சகோதரனே சகோதரியே, வேலை செய்கிற இடமா பரிசுத்தமாக இருங்க. உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் மாறுதா? உடனே மனம் திரும்பி ஆண்டவரோட உட்காந்து மன்றாடுங்க. ஊழியர்களோடு இணைந்து போங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் தனியாக போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிசாசு உங்களை கவ்வி கொண்டு போக போகிறான்னு அர்த்தம். நீங்கள் ஜெபிக்கிறவங்க தான், துதிக்கிறவங்க தான், பாடுறவங்க தான், அந்நிய பாஷை பேசுகிறவங்க தான். ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக இருக்கிறீங்க அப்படின்னா 100% இயேசுவின் நாமத்தில் ஜீவனை கொண்டு சொல்கிறேன், பிசாசனுடைய வலையில் நீங்கள் சிக்க போறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஆண்டவர் இந்த பூமியில் பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி வச்சப்போ இண்டிவிஜுவலாக அனுப்பி வைக்கலைங்க. அவர் குடும்பத்தோடு இருந்தார். அடுத்தது நடந்து போகிற தூரம்தான் அங்கே யோவான் சரண்டு இருக்கிறாரு. அடுத்தது நடந்து போகிற தூரம்தான் பரிசுத்தாவியன் கூட இருக்கிறாரு. அடுத்தது நடந்து போகிற தூரம் தான் பிசாசை மேற்கொண்டுறாரு. அடுத்தது தம்முடைய சீஷர்களை கூட வைக்கிறாரு. பரலோகம் போகிற வரைக்குமே அவர் கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. சகோதரனே சகோதரியே, நான் தனியாக ஜெபிக்கிறேன், நல்லது தான். ஊழியக்கட்டை இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஜெபிங்க. நீங்கள் எந்த சபைக்கு போகிறீங்க அந்த சபையோட ஊழியக்கட்டை இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் உபவாசம் பண்ண போகிறேன், 3 நாள் 7 நாள் 40 நாள் உபவாசம் பண்ண போகிறேன். உங்கள் பாஸ்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. இல்லை பிசாசு உங்களை ஆளுகை செஞ்சிடுவான். டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது நேரம் அல்ல. அவனுடைய அன்புக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்குது அப்படி நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராக என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். யாருக்கும் சொல்லாமல் தனியாக ஜெபிச்சுக்கிறேன், நான் தனியாக இருந்துக்கிறேன், தனியாக நின்று ஜெபம் பண்ணிக்கிறேன், தனியாக நான் ஊழியத்தை செஞ்சுக்கிறேன், தனியாக பண்ணிக்கிறேன். இந்த எண்ணங்களெல்லாம் பிசாசுக்குரிய சிந்தனைகள். மிகுந்த கவனமாக இருங்கள். ஆண்டவருடைய அன்பு உங்களை தொடுகிறது. அன்பு தகப்பனே, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராக என்ற வார்த்தையின் பிரகாரமாய் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்ப்பா. கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.